இன்று July 8, 1914 மேற்கு வங்காள மாநிலத்தில் தொடர்ந்து 5 முறை முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜோதிபாசு கல்கத்தாவில் இன்று பிறந்தார். 1497 வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு கடல் வழியை காண இன்று புறப்பட்டார். 1839 உலகின் முதல் கோட்டீஸ்வரர் என்னும் பெருமைக்கு சொந்தக்காரர் ஜான் டி ராக்பெல்லர் நியூயார்க் நகரில் போர்ட் பகுதியில் ஒரு ஏழை குடிசையில் இன்று பிறந்தார். 1889 கைகளில் உரையணியாமல் வெறும் கையினாலேயே மோதிக்கொள்ளும் உலகின் குத்துச்சண்டை போட்டி முடிவுக்கு வந்தது இன்று. 1822 பல உலக புகழ்பெற்ற ஆங்கில கவிதைகளை தந்த இளங்கவிஞர் ஷெல்லி இன்று தமது 30வது வயதில் இத்தாலி அருகில் கடலில் மூழ்கி இன்று இறந்தார்.